வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தை காக்க அங்குள்ள தர்காவில் ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது என இந்துக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். சில வாரங்களுக்கு முன் ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனியுடன் வந்தவர்கள் மலை படிக்கட்டில் பிரியாணி சாப்பிட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. மலை மீதுள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு இந்து முன்னணி தலைவர் காட்டேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜ மூத்த தலைவர் ஹெச் ராஜா, பாஜ எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் வந்தனர். ஆதரவாளர்களுடன் விஐபிக்கள் வந்ததால் பதற்றமான சூழல் நிலவியது. இது தொடர்ந்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் அபாயம் ஏற்படும் என கருதி விஐபிக்கள் வர தடை விதிக்கப்பட்டது. இதை மீறி புறப்பட்ட பாஜ சிறுபான்மையினர் பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கைது செய்யப்பட்டார். திருப்பரங்குன்றத்திற்கு செல்வதாக அறிவித்த மதுரை ஆதீனம் போலீஸ் உத்தரவால் மடத்திலேயே தங்க வைக்கப்பட்டார். இச்சூழலில் மலை மீதுள்ள கோவில் மற்றும் தர்காவில் வழிபட தடையில்லை என்பதால் இங்கு வழிபடும் நோக்கில் வரும் விஐபிக்களை தாராளமாக அனுமதிக்கலாம். கூட்டமாக வந்தால் அனுமதிக்க வேண்டாம் என தமிழக அரசிற்கு உளவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. காது கேளாதோருக்கான ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடர் மெல்போர்னில் நடைபெற்றது. இதில் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டை சேர்ந்த பிருத்திவி சேகர் தங்கம் வென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தார். சென்னை திரும்பிய அவருக்கு ஏர்போர்ட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இது ஆஸ்திரேலியா ஓப்பன் டென்னிஸ் டெப் சாம்பியன்ஷிப் வந்து மெல்பர்னில் நடந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர்த்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மொத்தம் எட்டு பிளேயர்ஸ்லேருந்து ஸோ பத்து கண்ட்ரீஸில் வந்துச்சு. அது வந்து மென் அண்ட் உமன்னு. ஸோ இது வந்து குவார்டர் ஃபைனல், செமிஸும் ஃபைனல்ஸ் தான், knock out tournament. So first round வந்து நான் இத்தாலி கூட விளாடினேன். அது ரெண்டு மணி நேரம் விளாடின மேட்ச்சு. செமி ஃபைனல்ஸும் ரெண்டரை மணி நேரம் விளாண்டுக்கு அது கொஞ்சம் டஃப் மேட்ச் ஆகிடுச்சு. ஸ்லோவேனியா கூட விளாடினேன். ஃபைனல்ஸ் வந்து நான் ஃப்ரான்ஸில் கூட விளாடினேன். அது வந்து நான் கொஞ்சம் டஃப் ஆகிடுச்சு, பட் அவ்வளோ காம்பீட் ஆகிட்டு. ஸோ அதில் அந்த டைட்டிலை ஜெயிச்சிருக்கேன். டபுள்ஸ்லேருந்து எல்லா மூணு மேட்ச் வந்து சான்ஸ், ஃபஸ்ட் மேட்சும் ஜெயிச்சிருக்கேன். ரெண்டாவது மேட்ச், தேர்ட் மேட்ச் வந்து சூப்பர் டைப்ரேக்கில் தோத்துட்டேன். ஸோ இது வந்து எல்லாம் நாங்கள் ரெண்டு பேர் நல்ல எஃபர்ட்டில் போட்டுட்டு நல்ல ஃபைட் போட்டுட்டேன். ஸோ இனிமேல் ரொம்ப that's a good chance for me to had a two titles, but பரவாயில்ல, இனிமேல் சிங்கிள் டைட்டில் ஜெயிச்சிருக்கேன். That was a happy moment. இனிமேல் நெக்ஸ்ட் இயர் வந்து maybe I try to get a most single title and double title. Second title ஜெயிச்சுனா ரொம்ப happy, like big proud moment. I been whatever I've been achieving with now, uh, this is the second year in a row. So I was, it really is all uh, had to my myself how I brought into this sport and uh, எங்கள் அப்பா அம்மா ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸில் இருந்து எப்படி சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் This was the most happy moment. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் வந்து டோக்கியோ டெஃப் ஒலிம்பிக்ஸ் வரப்போகுது. ஸோ அதுக்கெல்லாம் எய்ம் வந்து கோல்டு மெடல் ஜெயிக்கணும், சிங்கிள்ஸும் டபுள்ஸும் மிக்ஸ் டபுள்ஸும் ஜெயிக்கணும். ஸோ இன்னும் ஒரு ஆறு மாதம் டைம் இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் நான் கொஞ்சம் ட்ரெயின் பண்ண போகிறேன், கொஞ்சம் எஃபர்ட் போடுவேன் fitness. So gold medal is aim இந்த Deaf Olympics November twenty twenty five.
நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் மௌனி அமாவாசையை முன்னிட்டு பொதுமக்கள் முன்னோர் வழிபாடு செய்தனர். ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். பின்னர் இருபத்தி இரண்டு தீர்த்தத்தில் நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். குற்றாலம் மெயின் அருவியில் புனித நீராடி ஏராளமான பொதுமக்கள் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்தனர். திருச்சி காவிரி படித்துறை அம்மா மண்டபத்தில் ஏராளமான பொதுமக்கள் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்தனர்.
இந்த காவேரி நதியானது ஸ்ரீரங்கத்தில் மாலையாக பாவித்து இந்த இடத்தில் இரு கரைகளும் புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே நம்முடைய ஆன்மீக ரீதியாக சம்பிரதாய ரீதியாக பிதர்களுக்கு தர்ப்பணங்கள் செய்யும் பொழுது நம்முடைய பிதர்கள் எதிர்பார்ப்பிற்கு தகுந்தாறு போல இந்த எள்ளுந்தண்ணியின் மூலியமாக அவர்களுக்கு அவர்களுடைய பசிகள் ஆற்றப்படுவதாக சம்பிரதாயம். ஆகையினாலே இந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஆன்மீக பெருமக்கள் அனைவர்களும் இன்று தை அமாவாசை என்று சொல்லக்கூடிய புண்ணிய நன்னாளிலே, உத்தராயணம் புண்ணிய நன்னாளிலே, மகர மாதம் சொல்லக்கூடிய புண் நன்னாளிலே இந்த இடத்தில் இருந்து அவரவர்கள் பிதர்களுக்கு அவர்களுக்கு சக்திக்கு ஏற்றாற் போல திலத்தர்ப்பணங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் சிறப்பு என்ன என்றால், எவ்வளவு கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஏழ்மையாக இருந்தாலும் பிதர்களுக்கு எள்ளுந்தண்ணி தான் ரொம்ப சிறப்பு. அதனால தான் திலத்தர்ப்பணம் என்று சொல்கிறோம். அதனால் இந்த இடத்துல அவர்களுக்கு தகுந்தாற் போல ஏழை பணக்காரன் இல்லாமல், சாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் இந்த இடத்திலே அவரவர்கள் பிதர்களுக்கு அவரவர்கள் சக்திக்கு தகுந்தாற் போல இந்த இடத்தில் பிதர்களுக்கு திலத்தர்ப்பணமும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திலத்தர்ப்பணங்கள் செய்வதன் மூலியமாக அவர்கள் பிதர்கள் அவர்கள் குடும்பத்தில் தெய்வங்களாக இருந்து அவங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி கொடுப்பதாக சம்பிரதாயம். அது மட்டுமல்லாமல் மாதுர் சாபங்கள் பிதிர் சாபங்கள் சம்பந்தப்பட்டு நிவர்த்தியாகி குழந்தைகளுக்கு திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியங்கள் சம்பந்தப்பட்டது, தொழில்கள் சம்பந்தப்பட்டது, வியாபாரம் சம்பந்தப்பட்டது அனைத்தும் நிறைவேறுவதாக சம்பிரதாயம். ஆயினாலே அவரவர்கள் சக்திக்கு ஏற்றாற் போல இந்த இடத்திலே ஆன்மீக பெருமக்கள் பிதர்களுக்கு தர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
தேனி பாலசுப்பிரமணியம் சுவாமி கோவிலில் வராக நதிக்கரையில் ஆண் பெண் மருத மரத்திற்கு இடையே பொதுமக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். கோவை பவானி ஆற்றில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். காய்கறி படையல் வைத்து வழிபாடு செய்து பிண்டத்தை ஆற்றில் கரைத்தனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பச்சரிசி, தேங்காய் பழம் வைத்து பூஜை செய்து ஆற்றில் சமர்ப்பித்து காவேரி அம்மனை வழிபாடு செய்தனர். அமாவாசையையொட்டி சேலம் மாவட்டம் ஆத்தூர் உழவர் சந்தையில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. உழவர் சந்தைக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து விவசாயிகள் காய்கறிகளை கொண்டு வந்தனர். மொத்தம் அறுபத்தி ஐந்தாயிரம் கிலோ மதிப்புள்ள முப்பத்தி ஐந்து வகையான காய்கறிகள், வாழைப்பழங்கள், வாழை இலைகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டன. வழக்கத்தை விட காய்கறிகளின் வரத்து அதிகமாக இருந்ததாலும் கத்தரிக்காய், பாகற்காய், முள்ளங்கி ஆகிய காய்களை தவிர மற்ற காய்கறிகள் மற்றும் பழங்கள் கூடுதல் விலைக்கு விற்கப்பட்டன. விலையை பொருட்படுத்தாத பொதுமக்கள் அமாவாசையையொட்டி தேவையான காய்கறிகளை அதிக அளவு வாங்கிச் சென்றனர்.
எல்லாம் பதிவு பண்ண பொருள் தான் விற்க முடியும்.
மாங்காய் எல்லாமே Jaya T V, Jaya T V.
மத்திய அரசின் காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை மற்றும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை சார்பில் குன்னூர் புனித மரியன்னை மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் உணவும் சுற்றுச்சூழலும் என்ற தலைப்பில் இயற்கையோடு இணைந்த உணவு தயாரிப்பு திறன் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. தலைமை ஆசிரியை சிஸ்டர் மார்கரேட் தலைமை வகித்தார். இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் மற்றும் சிறுதானியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. மாணவியர் பாரம்பரிய உணவு வகைகளை தயார் செய்து காட்சிப்படுத்தினர். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான சமச்சீர் உணவு, மருத்துவ குணங்கள் மற்றும் அதில் அடங்கியுள்ள ஊட்டச்சத்துக்கள் குறித்து மாணவியர் விளக்கம் அளித்தனர்.
இப்போ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உணவும் சுற்றுச்சூழலும் இந்தியா முழுக்க மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை மிகப்பெரிய அளவில் பாதிக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குழந்தைகளினுடைய இளைஞர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியாவினுடைய பலமாக இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய வாழ்க்கை மிக மோசமான ஒரு நிலைக்கு போயிட்டு இருக்கு. எட்டு வயசு குழந்தை ஆந்திராவில் ஒரு ஸ்கூலில் காலையில் ஸ்கூலுக்கு வரோம், திடீர்னு பார்க்குறாங்க, அந்த குழந்தை இப்படி இப்படின்னு பார்க்குது, அப்படியே ஒரு சேரில் உட்காருது, ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுது. எங்களை எல்லாருக்குமே இந்தியா முழுக்க இந்த மாதிரியான ஒரு விஷயம் அதிர்ச்சியாகுது. நேற்று டுவெண்ட்டி சிக்ஸ்த் ரிப்பப்ளிக் டே நடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து அவங்களுக்கு செக்யூரிட்டியாக நின்றுட்டு இருக்காரு ஒரு மினிஸ்டருக்கு. அவர் பேசிட்டே இருக்காரு, பக்கத்தில் நிற்கிறாரு, அப்படியே கீழே விழுறாரு, எடுத்துட்டு போகிறாங்க, இறந்து போயிடுறாரு. ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய இளைஞர் இதய நோயால் இறந்து போயிடுறாரு.
மேலும் அவர் பேசுகையில், இதுபோன்ற பாதிப்புகளுக்கு காரணம் சீரற்ற உணவும் சுற்றுச்சூழலுமே. இதில் மாற்றங்களை ஏற்படுத்த குழந்தைகள் போன்ற இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது அவசியம். இயற்கை விவசாயத்தில் பயிர்களை விளைவித்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு சிறந்த எதிர்காலத்தை நிர்ணயிக்க இளைய தலைமுறையினர் முன்வர வேண்டும் என்றார்.